மீதி ரெண்டு அஞ்சு time. So 2.25 answer. So A. Next question, 2 power x equal to cube root of 32ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டூ பவர் எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, ஈக்குவல் டு 32வை வந்து டூ பவர் ஃபைவ்னு நம்ம எழுதலாம். பவர் கியூப் ரூட்ன்றதுனால 1/3. So 2 power x equal to 2 power இது, அதாவது இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா a power m into n equal to a power m that whole power n வரும். ஸோ ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் பை த்ரீன்னு வரும். ஸோ பேஸ் ஈக்குவலாக இருக்குது, ஸோ பவரும் ஈக்குவலாக வரும். So x is equal to 5 by 3. So answer D. Next question, 5 root 3, 18 root 3, 2 root 3 minus root 3. இது சாதாரணமான ஒரு ப்ராப்ளம். ஸோ ஃபைவ் ரூட் த்ரீ இருக்கு, 18 root 3, 5 plus எயிட்டீன்னா 23, 23ல ஒரு டூ ரூட் த்ரீ போச்சுன்னா 21 root 3. So answer B. Next question, இது ஒரு ஃபார்முலா மெத்தட் கணக்கு. இதில் 789ஐ வந்து ஏன்னு வச்சுக்கோங்க, 211ஐ வந்து பின்னு வச்சுக்கோங்க. So a cube plus b கியூப்னு வரும். By 789 into 79னா a square minus ab plus b square. So என்ன வரும் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில்? என் ஃபார்முலா எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கன்னா a plus b into a square minus ab plus b square by a square minus ab plus b ஸ்கொயர்னு வரும். ஸோ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். ஸோ ஏ ப்ளஸ் பி தான் வரும். ஏ வந்து 789, பி வந்து 211. ஸோ என்ன வருதும்? 1000 வரும் sir answer. So answer B. Next question, simplify 2 by 3 of 5 1 by 6 minus 4 3 by 8ன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணலாம்? 2 by 3 into 5 1 by 6னா 5 6 30, 31 by 6 minus 4 8 are 32, 35 by 8. So cross இதுக்கு சிக்ஸுக்கும் எயிட்டுக்கும் வந்து எல்சிஎம் எடுத்துங்கன்னா 2 by 3 into 24 வரும் எல்சிஎம். ஸோ சிக்ஸ் வந்து ஃபோர் டைம்ஸ் வரும். ஃபோர் இன்ட்டு 31னா 124 மைனஸ் எயிட் வந்து 24இல் த்ரீ டைம்ஸ் இருக்கும். ஸோ த்ரீ இன்ட்டு 305னா 105. So 2 by 3 equal to 2 by 3 into 124 minus 105னா 19 வரும். ஸோ 19 by 24 simplify பண்ணுங்க. ஒன் டைம்ஸ் வரும், இது வந்து 12 டைம்ஸ் வரும். ஸோ 19 by 3 into 12னா 36. So 19 by 36. So answer B. Next problem, A plus B plus சியோட வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. A square plus B square plus C ஸ்கொயரோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. அப்படின்னா AB plus BC plus C value என்னன்னு கேட்டிருக்காங்க. So A plus B plus C the whole square equal to A square plus B square plus C square plus 2 into AB plus BC plus CA. இதுதான் ஃபார்முலா. இந்த A plus B plus சியோட வேல்யூ வந்து 13. ஸோ 13 ஸ்கொயர், இதனுடைய வேல்யூ 69. ஸோ 13 ஸ்கொயர்னா 169 minus 69 வந்து ஈக்குவேஷனை கிராஸ் பண்ணால் 69 minus 69 equal to 2 into அந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற வேல்யூ வச்சுக்கோங்க. 169 மைனஸ் 69னா 100, 100 பை 2னா 50. ஸோ ஆன்சர் 50 தான். ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சியோட வேல்யூ வந்து 50. So B is the answer. Next question, root of 4096ஓட value வந்து 64னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா இதனுடைய வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதனுடைய வேல்யூ வந்து 64னு வந்துருச்சு. ப்ளஸ் ரூட் 40.96னு இருக்கு. இதனுடைய வேல்யூவும் 664 தான் வரும். ரெண்டு டெசிமல் தள்ளி இருக்கிறதுனால ஒரு டெசிமல் நம்ம வச்சுக்கலாம். அதே போல் இந்த இடத்துல ரெண்டு, நாலு, ஆறு, சிக்ஸ் பிளேஸ் தள்ளி இருக்கிறதுனால நம்ம த்ரீ டைம்ஸ், அதாவது ரெண்டு டபுளில் ஒன்று எடுத்துக்கணும், ஒரு பேருக்கு ஒன்று எடுத்துக்கணும். ஸோ 0.064னு வரும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 64, இது 70 ப்ளஸ்ஸு 464 வந்து ஆன்சராக வரும். So answer B. Next question, 2p plus 1 by பியோட வேல்யூ வந்து 4னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா p cube plus 1 by 8 p கியூப்னுடைய value என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா p cube plus 1 by 8 p கியூப்ல இந்த முதல்ல இருக்கு பாருங்க, 2p plus 1 by p equal to 4. இதில் டூவை மட்டும் நம்ம வெளியே எடுக்கலாம். டூவை வெளியே எடுத்துக்கணும்னா p plus 1 by 2p equal to 4னு வரும். இந்த டூவும் இந்த இடத்துல டூவும் கேன்சல் ஆச்சுன்னா p plus 1 by 2 பியோட வேல்யூ வந்து 2. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. So p cube plus 1 by 2p that whole cube நம்ம எழுதலாம். இதை ஃபார்முலா படி எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா p plus 1 by 2pன்னு வரும், into p square plus 1 by 4p square minus 2 into p minus ab. அதாவது இந்த டைம் மல்டிப்ளை பண்ணுங்கன்னா மைனஸ் 1 பை 2ன்னு வரும். ஸோ இதனுடைய வேல்யூ வந்து 2. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் 2 into p square plus 1 by 4 p ஸ்கொயர்னு இருக்கு. இதை a plus b whole square formula படி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கன்னா p plus a minus b, p plus 1 by 2p whole square. இதில் என்ன வரும்? 2ab, 2 ஏபினா 2 p into 1 by 2 2p இருக்கு. ஸோ 2 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 2 கேன்சல் ஆயிரும். அதே போல் பியும் கேன்சல் ஆயிரும். ஸோ 1 இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு மைனஸ் ஒன்று போட்டுக்கன்னா வேல்யூ வந்து சேஞ்ச் ஆகாது, 1 பை 2, ஏன்னா உள்ள ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதனுடைய வேல்யூ வந்து 2. ஸோ என்ன வருது? 2 இன்ட்டு 2 ஸ்கொயர்னா 2 ஸ்கொயர்னா 4 minus 3 by 2, 2 into 4 minus 3 by 2னா ரெண்டாங்க எட்டு, எட்டில் மூணு கழிச்சு அஞ்சு, அஞ்சு பை ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ ஆன்சர் வந்து 5. So answer B. Next problem, the value of 1 plus 1 by x plus 1 plus 1 by x plus 2 into 1 plus x by 3 into 1 by x plus 4னு இருக்கு. இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கன்னா x plus 1 by x plus 1, x plus 2 by x plus 1, x plus 3 by x plus 2, x plus 4 by 4 by x plus 3, x plus 5 by x plus 4னு வரும். இதில் எது எது கேன்சல் பண்ண முடியும்? X plus 2வும் x plus 2, x plus 3, x plus 3, x plus 4, x plus 4. So remaining இருக்கிறது x plus 5 by x plus 1 மட்டும் இருக்கும். So answer C. Next question, 39,852 divide root of something equal to 81 into 12 இருக்கு. ஸோ இதை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, 39 852 by root அந்த கொஸ்டின் மார்க்கு எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், equal to 81 into 12. First 12th டேபிளோட use பண்ணலாம். 1 12 is 12. 39852ல 3 39ல வந்து த்ரீ டைம்ஸ் இருக்கும். 3 12s are 36. Remainder வந்து த்ரீ இருக்கும், 38. 38ல எகைன் த்ரீ டைம்ஸ் வரும். ரிமைண்டர் வந்து டூ. 25ல டூ டைம்ஸ் வரும்.